வணக்கம் உறவுகளே. மலேசிய திருநாட்டில் இன்று சனிக்கிழமை 29/3/2025 அமாவாசையும் சனி பெயர்ச்சியும் கூடிய இன்றைய தினம் சூரிய கிரகணம் இன்று, அதாவது இந்திய நேரப்படி 3:30க்கு ஆரம்பித்தாலும் மலேசியாவில் 4:30 மணியிலிருந்து இரவு 7:30 வரையும் இருக்கிறது. இந்த நேரத்தில் நம்ம சித்தர்கள் சொன்ன தாந்திரீக முறைப்படி மூலிகையை எப்படி காப்பு கட்டி முறைப்படி நாம் சாப நிவர்த்தி செய்து எடுப்பது. இதில் ரெண்டு மூலிகையை மிகச்சிறப்பாக சொல்கிறாங்க. நாயுருவியும் நத்தைச்சூரியும் எதை செய்ய சொன்னாலும் செய்யும். அப்படிப்பட்ட சிறப்பான மூலிகையில் நம்ம கடந்த முறை சென்னாயுருவி காப்பு கட்டி எடுக்கிறத நம்ம போட்டிருந்தோம். ஆனால் இந்த முறை நம்ம நத்தைச்சூரியை நம்ம எடுக்கிறோம். இதுதாங்க நத்தைச்சூரி மூலிகை. அருகில் வா. ஓகே, இப்போ இந்த மூலிகை தான் நத்தைச்சூரி. இப்போ நத்தைச்சூரியில் இரண்டு இருக்கிறது. நத்தை விராலி இருக்கிறது, நத்தை சூரி இருக்கிறது, குழிமீட்டான் இருக்கிறது. இப்படி நிறைய பெயர்களை கொண்டு இருந்தாலும் இந்த மூலிகையிலேயே க்ளோஸாவா கிட்டவா இந்த மாதிரி பூ தண்டு வந்து சிவப்பாக இருக்கும், 4 சதுரமாக இருக்கும். இதுதான் உண்மையான நத்தைச்சூரி. இந்த நத்தைச்சூரியில் மல குளிர்பாடுகள் இருந்தாலும் இந்த நத்தைச்சூரியில் பாருங்கள், இந்த இலைகளை நம்ம கவனித்து பார்த்தோம்னா கொஞ்சம் வளைஞ்சிருக்கும். இந்த நத்தைச்சூரி தண்டு சோப்பாக இருக்கும், நான்முக பட்டையாக இருக்கும். இதுதான் இந்த நத்தைச்சூரி. இந்த பூக்களுடைய நிறங்களை பாருங்கள். வெள்ளை பூவில் லேசாக நீல நிறம் இருக்கும். அப்போ இது வந்து இளம் செடி. இப்போ இந்த செடியை நம்ம முறைப்படி சூரிய கிரகணம் வருடத்திற்கு ஒரு முறை இரண்டு முறை தான் வரும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த பௌர்ணமி அமாவாசையில் 100 மடங்கு இந்த பூமிக்கு சக்தி இருக்கிறது என்றால், அப்போ இந்த சூரிய கிரகணம் ஏற்படும் போது 10,000 மடங்கு அதிகமாக இருக்கிறது. அதாவது பூமியும் சந்திரனும் சூரியனும் ஒரே நேர்கோட்டில் வருகிறது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் தான் நம்ம இதுக்கு காப்பு கட்டி, மஞ்சள் நூலில் காப்பு கட்டி, கன்னி நூல் எடுத்து காப்பு கட்டி இருக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த நத்தைச்சூரியில் நீங்கள் இந்த இலை வந்து ஒவ்வொன்றும் லேசாக மடங்கி இருக்கும். இதை நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதாங்க நத்தைச்சூரி. நத்தைச்சூரியும் அதாவது எதை செய்ய சொன்னாலும் செய்யும். நன்மைக்கு நல்லதை செய்யணும், உண்மையை சொல்லி நல்லதை செய்யணும். அதுக்கு மட்டும்தான் இது நமக்கு கூட உதவி செய்யும். அப்போ இதுதான். இதுலேயும் பாருங்கள் செந்நிறம் இருக்கிறது. அப்போ இதுக்கு முறையாக காப்பு கட்டி நம்ம படையல் கொடுக்கணும். அவல், பொரி, கடலை, நாட்டு சர்க்கரை, பூசணிக்காய், எலுமிச்சம்பழம் பலி, எலுமிச்சம்பழம் பலி, தேங்காய் பலி. இதை பாருங்க, தேங்காவோட முளைச்சிருக்கு. எவ்வளோ சிறப்பான ஒரு அம்சம். அப்போ வெண்பூசணி, அப்போ சூடம் ஏற்றி நல்லெண்ணெயில் விளக்கு ஏற்றி நம்ம இந்த இதை நம்ம செய்கிறோம். சரிங்களா? சரி, இப்படியே இப்போ இவங்க இதுக்கு காப்பு கட்டியிருக்காங்க மனைவி. இப்போ நம்ம இப்போ மேலே இருக்கிறதுனால நம்ம சரியாக அடையாளம் காண முடியல அப்படிங்கிறதுனால இந்த நத்தைச்சூரியை நம்ம தனியாக இருக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இங்கே வாங்க, இங்க பாருங்க, இந்த இருக்கு. இந்த நத்தைச்சூரியை நீங்கள் பாருங்கள், எவ்வளவு இதாக இருக்குது. இந்த இலை மடங்கி இருக்கிறதை நீங்கள் ரொம்ப குறிப்பாக கவனிக்கணும். ஒவ்வொரு அடுக்குலையும் இந்த இலை வந்து இந்த மாதிரி மடங்கி இருக்கும், பார்த்தீங்களா? அப்போ இது தண்டு சோப்பாக இருக்கும், நான்முக பட்டையாக இருக்கும். இப்போ இதை ரொம்ப க்ளோஸில் நீங்கள் பாருங்கள். அப்போ இந்த மூலிகை தனித்து இருக்கிறது. இதை வேரோடு நம்ம எடுக்கும்போது இதுக்கு அதீத பலன் இருக்குது. இதில் தொட்டாச்சி நீங்கள் எடுக்கிறாங்க, குப்பைமேனி எடுக்கிறாங்க. எல்லாத்துலேயும் சிறந்த மூலிகை இரண்டே இரண்டு தாங்க உலகத்தில் சித்தர்கள் சொன்னது. அப்போ இந்த மூலிகையில் என்னென்ன பலன் இருக்குது அப்படின்னா, இதுக்கு நத்தைச்சூரி மூலிகை குணம் எக்கச்சக்கமாக இருக்குங்க. அதாவது ஆண்களுக்கு விந்து கட்டிப்பட காலை மாலை இதை சமூகமாக அரைத்து சாறு கட்டியாக எடுத்து பசும்பாலில் குடித்தோம்னா 48 நாளில் விந்து கட்டிப்படும். ஆண்களுடைய ஹார்மோன்கள் எல்லாம் நல்லா இருக்கும். பெண்களுக்கு வெள்ளைப்படுதல் நோய் குணமாகும், அதி உதரம் சரியாகும், பெண்களுக்கு உள்ள மாதாந்திர போக்கு சரியாகும். இந்த மாதிரி இது மட்டும் உடல் குளிர்ச்சி அடையும். இந்த மாதிரி அதிக நன்மைகளை கொண்ட ஒரு நத்தைச்சூரி மூலிகை தான் இது. இப்படிப்பட்ட மூலிகையை நம்ம எடுக்கும்போது இதில் நிறைய நம்ம நரம்புகள் பலப்படுகிறது. இதில் எண்ணிலடங்கா ஊட்டச்சத்துக்கள் இருக்கிறது. இப்படிப்பட்ட மூலிகையை நம்ம இங்கே நானும் இந்த காப்பு கட்டியிருக்கேன். பாருங்க, வாங்க, இந்த பாருங்க, நானும் அதே மாதிரி படையல் போட்டு இப்போ மனைவி வந்து செஞ்ச மாதிரி நம்மளும் செஞ்சுருக்கோம். இந்த மூலிகை பாருங்க, இந்த பாருங்க, இதுதாங்க வளைந்து வளைந்து இருக்குங்க. இது ரொம்ப முக்கியம். இதனுடைய பூக்களை நாம் பார்க்கணும். இந்த பாருங்க, இது சமூகமாக இந்த மாதிரி முறைப்படி படையலிட்டு முறையான நாளில் முறையான திதியில் நம்ம இதை எடுக்கும்போது நிறைய நன்மைகள். இதுவும் நத்தைச்சூரி தான் பாருங்க. ஓகே, நம்ம பெரிய விளைந்த நத்தைச்சூரியை நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் விளைந்த நத்தைச்சூரி வா. அப்போ இந்த மூலிகையை நம்ம பாருங்கள், இதுதான் நல்லா விளைந்த நத்தைச்சூரி. இப்போ இதில் பாருங்கள், நல்லா தெரியும் இந்த பூக்கள், இந்த தண்டு, இதெல்லாம் நீங்கள் அடையாளப்படுத்திக்கிறதுக்காக நாலு முக நான்முக பட்டையாக இருக்கும், சதுரமாக இருக்கும். அப்போ இதில் உள்ள பூக்கள் நீல நிற பூக்களை பாருங்கள், அடையாளமாக க்ளோஸில் காட்டு. இந்த பாருங்கள், இந்த தண்டு, இதில் விதைகள்லாம் இருக்குது. இப்போ இது காஞ்சிருச்சு, நம்ம இந்த விதைகள்லாம் எடுக்கிறோம். இந்த பாருங்கள், இந்த விதை கருப்பு கருப்பாக வரும். அப்போ இந்த விதைகளில் இந்த இதெல்லாம் விதை தான். இந்த பாருங்கள், இதுதான் நத்தைச்சூரி விதை. இந்த நத்தைச்சூரி விதையை நம்ம வந்து பாலில் போட்டு சாப்பிடும்போது உடலே காயக்கல்பமாகும். அதாவது நத்தைச்சூரி அப்படின்னு சொன்னோம்னா இதுக்கு வந்து அஷ்டகர்ம மூலிகைகள், அஷ்டகர்ம மூலிகை அப்படின்னு சொன்னோம்னா அப்போ இந்த மூலிகையை நம்ம சொல்லலாம். அப்போ இதை வந்து அஷ்டகர்மம் இந்த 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 இடத்துல காட்டு. அப்போ இது எல்லாமே நத்தைச்சூரி தாங்க. இப்போ நத்தைச்சூரி இந்த ஊருங்க, இந்த இதில் இந்த விதையெல்லாம் எடுத்துடுறேன். இந்த பாருங்க, இதுதான் விதை. இந்த கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள். இந்த விதைக்கு அவ்வளோ ஒரு ஆற்றல். அதாவது உங்கள் ஹீமோகுளோபினில் இருந்து எல்லாமே கூடும். இந்த நத்தைச்சூரி விதை தமிழகத்தில் கிடைக்கிது. அப்போ இந்த நத்தைச்சூரியிலேயே இன்னொன்று நம்ம அடையாளப்படுத்துகிறோம். இது 2ஆம் நம்பர் ஒன்று இருக்குங்க. அப்போ இதுதாங்க அது. அப்போ இதை நத்தைச்சூரின்னு இந்த வெள்ளை பூ வாங்க இங்கே. அப்போ இதை நத்தைச்சூரின்னு எடுத்துடக்கூடாது. அப்போ இது நத்தை விராலி, நல்லா பார்த்துக்கிறேங்க. இதுதான் நத்தை விராலி. அப்போ நத்தைச்சூரி வேறு, நத்தை விராலி வேறு. அப்போ இது வந்து போலி. அப்போ இது வெள்ளை பூ பூக்குது. அப்போ இந்த பூவில் நீல நிறம் இருக்குது பாருங்கள். இங்கே வா காட்டு, இந்த பக்கம் வா. இப்போ இது விதையை நமக்கு பார்த்துட்டோம். விதை கருப்பு கருப்பாக இருக்குது பாருங்கள், ரொம்ப சின்னையாக இருக்கும். அப்போ இந்த விதைக்கு மிகப்பெரிய ஆற்றல் உண்டு. இந்த பாருங்கள், இதில் நீல நிறமாக இருக்குது இந்த பூவெல்லாம். இது எல்லாமே நத்தைச்சூரி தாங்க. இப்போ இதுதான் உண்மையான நத்தைச்சூரி. நம்ம அடையாளப்படுத்துவதற்காக இந்த மாதிரி பெரிய செடியை அடையாளப்படுத்துகிறோம். ஓகே, இந்த நத்தைச்சூரி வேற நம்ம எதில் காப்பு கட்டணும் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ இந்த இதெல்லாம் நத்தைச்சூரி தான் பாருங்கள். இந்த நத்தைச்சூரியை நம்ம வெள்ளியும் செம்பும் சேர்ந்த அந்த கலவையில் நம்ம தாயத்து செஞ்சு நம்ம ஆண்களாக இருந்தால் வலது கை புஜத்தில் நம்ம கட்டணும். பெண்களாக இருந்தால் கழுத்தில் நம்ம மாலையாக போட்டுக்கலாம், பெண்களாக இருந்தால். ஆமாம், இது இந்த நத்தைச்சூரியை எடுக்கும்போது இந்த மாதிரி முறையான இந்த நாளில் நம்ம காப்பு கட்டி நம்ம எடுத்தோம்னா நம்ம எதை செய்ய சொன்னாலும் செய்யும்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ உங்களுக்கு தன வசியம், அப்போ பொருளாதாரத்துடைய மந்த நிலை, கிரகங்களின் கோட்பாடுகளால் உங்களுக்கு ஏற்படும் தாக்க நிலைகளில் இருந்து ஒரு கவசம் மாதிரி காக்கக்கூடிய மூலிகை தான் இந்த நத்தைச்சூரி. இப்போ இந்த நத்தைச்சூரி உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்களும் சொந்தமாக காப்பு கட்டி எடுக்கிறதுக்காகத்தான் இந்த முறையை நான் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் தாய்த்து நீங்களே சொந்தமாக செஞ்சு இதை முறைப்படி எடுத்து போய் வீட்டில் நீங்கள் அடைக்கலாம். ஆனால் இதுக்கு நீங்கள் சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லணும். ஓம் மூலி மகா மூலி ஜீவ மூலி, நம்ம நாயுருவிக்கு சொன்ன மாதிரியே. அப்போ இந்த ஓம் மூலி மகா மூலி ஜீவமூலி உன் உயிர் உன் வேரில் நிற்கட்டும்னு நம்ம சொல்கிறோம். இந்த மந்திரத்துக்கு முன்னாடி முதல்ல சாப நிவர்த்தி சொல்லணும். அப்போ அகத்தியர் சாபம் நசி நசி, ஆணை முகத்தன் சாபம் நசி நசி, மூவர்கள் சாபம் நசி நசி, முனிவர்கள் சாபம் நசி நசி, மூலிகை சாபம் முழுவதும் நசி நசி. அப்போ இதை சொல்லிட்டு இதுக்குன்னு நத்தைச்சூரிக்குன்னு ஒரு குறிப்பிட்ட மந்திரம் இருக்குது. இதை 108 வாட்டி நம்ம உச்சாடனம் பண்ணணும். ஓம் ரீங் கம் யம் வசி வசி, ஓம் வச்சிர ரூபி சூரி சூரி மகாவீரி ஸ்வாகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூடம் எல்லாமே இதுக்கு காட்டணும். அப்படி காட்டி நம்ம செய்யணும். செஞ்சு இதை முறைப்படின்னு எடுத்து வேறு வந்து நீங்கள் கையில் ஏதாவது ஒரு க்ளவுஸ் மாட்டிக்கிறணும். மாட்டிட்டு உங்கள் நகம் படாமல் தான் இந்த வேரை நீங்கள் வந்து எடுக்கணும். ஆமாம், இன்னொன்று நீங்கள் சூரிய கிரகணத்தினோட பாதிப்பு நமக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து கையில் தர்பை புல் நம்ம மோதிரம் செஞ்சு நம்ம கட்டிக்கிறணும். ஏன்னா சூரிய கிரகணத்தப்போ பொதுவாக நம்ம வெளியில் யாரும் போகக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு இதுக்கு சாப நிவர்த்தி எல்லாம் சூடமெல்லாம் காட்டியாச்சு. இப்போ கடைசியாக இந்த காணொலியை செஞ்சுட்டு நம்ம இந்த வேரை வந்து நம்ம எடுக்கிறோம். எடுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வேர் வந்து கையில் படக்கூடாது. அப்படி ஓ மூலி ஜீவ மூலி உன் உயிர் உன் வேரில் நிற்கட்டும், ஓ மூலி ஜீவ மூலி. பாருங்க, இது அப்படியே வந்துருச்சு. இப்போ இந்த வேரை இது ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றி 3 நாட்களுக்கு முன்னாடியே தொடர்ந்து வச்சுருக்கோம். ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே உன் உயிர் உன் வேரில் நிற்கட்டும், ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே, ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே. ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே, ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே, ஓ மூலி மகாமூலி ஜீவமூலியே, ஓ மூலி
ஓமொழி மகாமொழி ஜீவமொழி உன் உயிர் உன் ஓம் மகாமுனி ஜோம்.
இதுதாங்க ஆணி வேர் ஆகாமல் இந்த மூலிகையை நம்ம காப்பு கட்டி இந்த வேரை எடுத்துடணும். ஓகே, இப்போ இன்னும் ரெண்டு நம்ம எடுக்க போகிறோம். இப்போ உங்கள் முன்னாடி இதை வந்து பூர்ணமாக நம்ம சொல்லி கொடுத்தாச்சு. இதுபடி நீங்கள் செஞ்சு சொந்தமாக நீங்கள் இது மாதிரி செஞ்சு பயன்பெறலாம். சித்தர்கள் சொன்ன இந்த கலைகள், கோரக்க சித்தர், மச்சமுனி சித்தர் நமக்கு கொடுத்த இந்த பாக்கியத்தை எல்லோரும் பெற்று பயன்பெறணும். மலேசிய நாட்டு மக்களுக்கு முதல் முறையாக இதை டிக்டாக்ல நம்ம பதிவிடுறோம். எல்லாரும் பயன்பெறணும். ஓ, நன்றி உறவுகளே.